ஸ்வீட்டோ காரமோ, அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேர் டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு வந்து அந்த கொரட்டை சத்தம் வந்து வருது இல்லையா, இதை வந்து எவ்வளவு நல்லா ஹோமியோபதியில சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த கொரட்டையை வந்து நம்ம வந்து இங்கிலீஷ்ல வந்து ஸ்னோரிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஸ்னோரிங் வந்து எதனால வருது, முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்குலயோ இல்லாட்டி வாய் வழியாவோ காத்து உள்ள போகும்போது நமக்கு ஏதோ ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் இருந்தது, ஒரு தடுப்பு இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஸோ இந்த கொரட்டை சத்தம் வந்து கூட படுத்திருக்கவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு வரும்போது தான் ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கா இதுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து தோணும். என்னென்ன ரீசன்ஸ்னால வருது அப்படின்னு பார்த்தோம்னா, மூக்குல வந்து உங்களுக்கு வந்து டீவியேட்டட் நேசல் செப்டம்னு இருக்கும். அதாவது மூக்கு தண்டுவடம் வந்து வளைஞ்சிருக்கும். ஸோ அதனால மூக்குல வந்து உங்களுக்கு காத்து வந்து சுவாசம் வந்து கரெக்டா உள்ள போகும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கலாம். அதே மாதிரி வந்து மூக்குல வந்து சதை வளர்ந்துருக்கலாம். ஸோ சதை வளர்ந்துருக்கனால மூச்சு வந்து உங்களுக்கு மூக்கு வழியா விடவே முடியாது. ஸோ வாய் வழியா வந்து அவங்க வந்து மூச்சு விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கும் கொரட்டை சத்தம் வரும். குழந்தைங்களுக்கு வந்து டான்சில்ஸ் இருக்கு, அடினாய்ட்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா அவங்க தூங்கும் போது கூட அந்த கொரட்டை சத்தம் மாதிரி மைல்டா வந்து நமக்கு சத்தம் கேட்கும். ஒரு நாள் ஃபுல்லா கம்ப்ளீட்டா தூங்கல, அதுக்கப்புறம் ரொம்ப டயர்டா தூங்குறாங்கனாலும் ஆட்டோமேட்டிக்கா அந்த கொரட்டை சத்தம் வரும். உடல் பருமன்னால நமக்கு வந்து நெக்ல வந்து மசில்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஜாஸ்தி இருக்கும். ஸோ அது வந்து நம்ம படுக்கும் போது அது போய் வந்து நம்மளுக்கு வந்து தொண்டையில வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். ஸோ அதனாலயுமே வந்து நமக்கு வந்து அந்த கொரட்டை சத்தம் வந்து வரும். சில நேரம் வந்து நம்ம படுத்துட்டு இருக்கும் போது நமக்கு வந்து அந்த உள்நாக்கு வந்து கொஞ்சம் பெருசா இருந்து அது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் வந்து உண்டு பண்ணலாம். அதனாலயும் சில பேருக்கு வந்து கொரட்டை வரலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு கொரட்டை வர்றதுக்கு. முக்கியமா நிறைய பேர் வந்து ஸ்லீப்பிங் பில்ஸ் சாப்பிடுவாங்க, தூக்கத்துக்கு வந்து மாத்திரை சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாத்திரை வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் பண்ண வைக்கும். நம்ம தொண்டையில உள்ள மசில்ஸ் இது எல்லாத்தையுமே ரிலாக்ஸ் பண்ண வைக்கிறனால அதனால கூட நம்மளுக்கு வந்து கொரட்டை வந்து ப்ராப்ளம் வரும், கொரட்டை சத்தம் வந்து நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த மாதிரி பல ரீசன்ஸ் இருக்கு. ஸோ ஈவன் வந்து நம்மளுக்கு வந்து தங்கர் டிரிங்கிங்னால கூட சில பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து வரும். ஸோ ஸ்மோக்கிங்னாலையுமே சில பேருக்கு இந்த ப்ராப்ளம் வரும். ஸ்மோக்கிங்னால என்ன ஆகும்னா நமக்கு அந்த உள்ள வந்து அந்த தொண்டை பகுதி எல்லாமே கொஞ்சம் இன்ஃப்ளமேஷன் ஆகுறனாலயும் சில பேருக்கு இந்த வந்து உங்களுக்கு கொரட்டை சத்தம் வரும். அதே மாதிரி ஏஜ், நம்மளுக்கு வந்து வயசு வந்து கூட கூடயும் அந்த நமக்கு வந்து உள்ள த்ரோட்ல உள்ள அந்த மசில்ஸ் எல்லாமே அந்த உங்களுக்கு அந்த உள்நாக்கு அதுல உள்ள அந்த சாஃப்ட் பேலட் இது எல்லாமே கொஞ்சம் தடிமன் ஆகுறனாலையும் நமக்கு வந்து கொரட்டை சத்தம் வரும். அதே மாதிரி கூட படுத்திருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வரும். ஸோ தூக்கம் வந்து அவங்களுக்கு இல்லாதனால வந்து நெக்ஸ்ட் டே வந்து அவங்களுக்குமே வந்து அவங்க ரெண்டுத்துக்குள்ளேயே நீங்க தூக்கம் வந்து நீங்க கொரட்டை விடுறதுனால எனக்கு ரொம்ப தூக்கம் வரல அப்படின்ற சண்டை வந்து அவங்க ஒருத்தவங்களுக்குள்ள வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம எப்படி தவிர்க்கணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ நமக்கு வந்து உடல் பருமன் இருக்கு அப்படின்னா வெயிட் லாஸ் வந்து பண்ணணும். எக்ஸசைஸ் வந்து நிறைய பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஏர்வே எல்லாமே கொஞ்சம் அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நமக்கு மாறுறதுனால நமக்கு கொஞ்சம் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் நல்லாவே வரலாம். ஸ்லீப்பிங் டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு நேச்சுரலாவே தூங்குறதுக்கு எக்ஸசைஸ் மாதிரி நல்லா ஒர்க் அவுட்ஸ் பண்ணிட்டு தூங்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அதையும் தாண்டி நமக்கு வந்து கொரட்டை ப்ராப்ளம்ஸ் வந்து வருது அப்படின்னா நம்ம ஹோமியோபதியில ரொம்ப நிறைய நல்ல மருந்துகள் வந்து நமக்கு இருக்கு இந்த கொரட்டை இதுக்கு. முக்கியமா வந்து ஓபியம், லெம்னா மைனர், டுக்ரிக்கம் இந்த மாதிரி நிறைய மருந்து இருக்கு. இதுல வந்து உங்களுக்கு என்ன கைண்ட் ஆஃப் ப்ராப்ளம்னால இந்த வந்து கொரட்டை சத்தம் வருது, அதை நம்ம எப்படி கிளியர் பண்றதுக்கு எந்த மாதிரி மெடிசன்ஸ், இண்டிகேட்டட் மெடிசன்ஸ் இல்லாட்டி அதுக்கேற்ற மாதிரி உங்களோட தொந்தரவுக்கு ஏற்ற மாதிரி உள்ள மெடிசன்ஸ் நம்ம கொடுக்கும் போது ரொம்ப நல்லா வந்து தீர்வு நமக்கு வந்து இதுல வந்து கிடைக்கும். ஸோ ரூட் காஸ் என்ன அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு வந்து தடிமனா வந்து த்ரோட்ல ஏதோ வந்து தடிமனா அவங்களுக்கு அந்த மசில்ஸ் வந்து இருக்குதா, இல்லாட்டி அந்த ஒபிசிட்டினால அந்த ப்ராப்ளம் வருதா, இல்லாட்டி மூச்சு குழாயில நமக்கு ப்ராப்ளம் இருக்கா, ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. உங்களுக்கு முழுக்க முழுக்க இயற்கை மருத்துவம் பிளஸ் மினரல்ஸ் அப்படின்றனால உங்களுக்கு வந்து இந்த மெடிசன்ஸ்னால நமக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. நீங்க ஏற்கனவே உங்களோட தொந்தரவுக்கு ஏதாவது ப்ரெஷருக்கு, சுகருக்கு இந்த மாதிரி மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அதோட சேர்த்தும் நீங்க தாராளமா ஹோமியோபதி மெடிசன்ஸை வந்து நம்ம சாப்பிடலாம். ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.